அன்பு குழந்தைகளே, ஒரு இனிமையான கதை கேட்க ஆசையா? இதோ நம் குட்டிக் கடவுள்களின் வீரத்தைப் பற்றி ஒரு கதை. ஒரு அழகான மாலையில் நம் செல்ல விநாயகர் ஒரு பெரிய ஆலமரத்தடியில் அமர்ந்திருந்தார். அவர் முகத்தில் கொஞ்சம் கவலை. ஏன் தெரியுமா? அங்கிருந்த குட்டி குட்டி அணில்கள் மரத்தின் உச்சியில் இருந்த மாம்பழத்தை பறிக்க முடியாமல் தவித்தன. எவ்வளவு குதித்தாலும் அந்த பழம் அவர்களுக்கு எட்டவே இல்லை. அதே நேரத்தில் நம் வீரமான குட்டி முருகன் வெகு தூரத்தில் ஒரு உயரமான மலை உச்சிக்குச் சென்று கொண்டிருந்தார். அங்கே ஒரு சின்ன பறவை தன் கூட்டை மறந்துவிட்டு பறந்துவிட்டது. அந்த பறவையின் குஞ்சுகள் மட்டும் கூட்டிற்குள் தனியாக இருந்தன. அவற்றை பாதுகாக்கத்தான் முருகன் அங்கே போய்க் கொண்டிருந்தார். நம் விநாயகர் சற்றும் தாமதிக்கவில்லை. தன் பெரிய தும்பிக்கையால் ஒரே நொடியில் அந்த உயரத்தில் இருந்த மாம்பழத்தை பறித்து குட்டி அணில்கள் கைகளில் கொடுத்தார். அணில்கள் துள்ளிக் குதித்து சந்தோஷமாக மாம்பழத்தைச் சாப்பிட்டன. விநாயகர் முகத்தில் இப்போது ஒரு பெரிய புன்னகை. இதுவும் ஒரு வீரம்தானே குழந்தைகளே? சிறியவர்களுக்கு உதவுவது எவ்வளவு பெரிய வீரம்! மலையின் உச்சியில் நம் முருகன் வேகமாகச் சென்று குஞ்சுகளை கவனமாக பாதுகாத்தார். தாய் பறவை திரும்பி வரும் வரை தன் அருமையான மயிலுடன் சேர்ந்து அந்த கூட்டை கவனித்துக் கொண்டார். தாய் பறவை வந்ததும் தன் குஞ்சுகளைப் பார்த்து மகிழ்ச்சியில் கத்தியது. இதுவும் ஒரு வீரம்தான். ஆபத்தில் இருப்பவர்களை பாதுகாப்பது எவ்வளவு நல்ல வீரம்! ஆக அன்பு குழந்தைகளே, பெரிய போர் செய்வது மட்டுமல்ல வீரம். சிறியவர்களுக்கு உதவுவதும் ஆபத்தில் இருப்பவர்களை பாதுகாப்பதும் எல்லாரையும் அன்புடன் கவனிப்பதும் கூட பெரிய வீரம்தான். நம் குட்டிக் கடவுள்கள் நமக்கு அதை கற்றுக் கொடுத்தார்கள். இந்த அழகான பாடத்துடன் நீங்கள் அனைவரும் இனிமையாக உறங்கச் செல்லுங்கள். நாளை ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். இனிய இரவு வணக்கம் செல்லக் குழந்தைகளே.